ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல பாம்பானது பழிவாங்க போகிறதா இல்லை என்றால் பாம்பு நல்லது செய்ய போகுதா என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். என்னங்க சொல்றீங்க, பாம்பு பழிவாங்கும் அப்படின்னு எல்லாம் சொல்றீங்களே அப்படின்னு ஒரு சிலருக்கு குழப்பமானது இருக்கலாங்க. அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 9:14 மணிக்கு வானத்துல பாம்பானது சூரியனை பழிவாங்க போகிறது. இதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமானது உருவாக போகிறது என்று புராணங்களின் அடிப்படையில் சொல்லுவாங்க. அதாவது பாம்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவானது சூரியன் மற்றும் சந்திரனை பழிவாங்குவதற்காக பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் சந்திரனுடைய நிழல்களானது வெளிச்சத்தை பூமியில படாமல் தடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுங்க. இதனை தான் பாம்பானது சூரியனை விழுங்கக்கூடிய பழிவாங்கக்கூடிய நேரமானது சூரிய கிரகணம் என்றும், பாம்பானது சந்திரனை பழிவாங்கக்கூடிய விழுங்கக்கூடிய நேரத்தை தான் சந்திர கிரகணம் என்றும் புராண ரீதியாக சொல்லப்படுவது உண்டுங்க. அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்கள் என்பது இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, கிரகணங்களானது ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. அது சிலருக்கு சாதகமாக இருக்கலாம், பலருக்கு பாதகமான முறையில அமையலாங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு தனிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறது, அதாவது பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்க போகிறதா இல்லை என்றால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா உருவாக்கி தரப்போகிறதா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதோடு துலாம் ராசி நேயர்கள் இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த 2 பொருட்களை கலந்து குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக இந்த கிரகணத்தினால் உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. பெருமாளின் ஆசியால இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷ பாதிப்புகளும் ஏற்படாமல் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு ஏற்ப ஒரு நிவர்த்தியானது கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2/10/2024 புதன்கிழமை அன்று மகாலய அமாவாசையோடு சேர்ந்து அன்றைய நாள் இரவு சரியாக 9:14 மணிக்கு சூரிய கிரகணமானது ஆரம்பித்து அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 மணிக்கு நிறைவடைய போகிறது. கிட்டத்தட்ட இந்த ஒரு கிரகணமானது 6 மணி நேரம் 4 நிமிடங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது நீடிக்க போகிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகிறதா இல்லை என்றால் கெட்டது நடக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு எதிலுமே பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டிய நேர காலமாக அமைஞ்சிருக்குங்க.
தந்தை வழி உறவுகளால வீண் விரயம் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளானது உருவாகும் என்பதால பணத்தை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. ஆனாலுமே பண வரவானது கணிசமாக உயர ஆரம்பிக்குங்க. எந்த அளவிற்கு பண வரவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஒரு பக்கம் செலவுகளும் இருக்கதாங்க செய்யும். குடும்பத்துல அவ்வப்போது குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. உறவினர்களுடைய வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாக நடந்து முடியும். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில தற்போது ஈடுபடலாம். அனுகூலமாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய முயற்சிகள்ல வெற்றிகள் கிடைக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் இல்லாமல் போகும். அவர்களால மறைமுக ஆதாயமும் கிடைக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்களால பக்க பலமாக இருப்பார்கள். ஆனாலுமே மாத பிற்பகுதியில விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவோ இல்லைனா வாங்கவோ வேண்டாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் என்பதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ சொன்ன சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அப்போதுதான் சில பிரச்சனைகள் ஏற்படாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களை சுமூகமான நாட்களாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். மேலும் இந்த ஒரு சூரிய கிரகணமானது அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை முடிவடைய போகிறது. ஸோ நீங்கள் அக்டோபர் 3ஆம் தேதி காலையில் எழுந்த உடனேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அதோடு கொஞ்சமாக உப்பு, இந்த இரண்டையும் கலந்து அந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது கிரக தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பெற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு அன்றைய தினத்தில் உங்களுடைய வீட்டை நீங்கள் கழுவி சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணீர்லையும் எலுமிச்சை பழ சாறை கலந்து நீங்கள் குளித்துட்டு வாங்க, அதாவது கழுவி சுத்தப்படுத்துங்க. இப்படி செய்துட்டு வருவதால வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும், நேர்மறை சக்திகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய கிரகண தோஷங்கள் மட்டும் கிடையாதுங்க. உங்களுக்கு பொதுவாகவே நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகங்களின் மூலமாக ஏதாவது தோஷ பாதிப்புகள் இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பெற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ துலாம் ராசி நேயர்கள் இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு மறக்காம இந்த ஒரு எளிமையான விஷயங்களை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. நீங்க மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த ராசினர் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தாலும் சரிங்க, அவங்களும் எளிமையாக இந்த பரிகாரத்தை கிரகணத்திற்கு பிறகு உங்களுடைய வீடுகளில் நீங்க செஞ்சுட்டு வரலாம். மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு பணியாளர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
அதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே வேலை பளுவானது கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்கக்கூடும். சிலருக்கு இடமாற்றத்தையும் சிலர் பார்த்தீங்கன்னா பொல்லாப்பையும் சந்திக்கலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பொறுமையுடன் அனுசரித்து செல்வது எல்லாவற்றிற்குமே நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் துலாம் ராசி நேயர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றமானது ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கக்கூடும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்களானது சற்று இழுபறிக்கு பிறகே முடியக்கூடும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய உங்களுடைய எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சியில இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க ஈடுபடுத்தலாம். அதுல உங்களுக்கு சாதகமான பலன்களும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதத்துடைய பெரும் பகுதி, அதாவது சரியாக சொல்லணும்னா இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாகவே இருக்குங்க. கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடந்து முடியும். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகுங்க. இதன் மூலமாகவே நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்களும் உங்களுடைய கணவரிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடும். இதன் மூலமாகவும் மகிழ்ச்சியில இருப்பீங்க. உறவினர்களுக்கு இடையே மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களாக துலாம் ராசி நேயர்கள் இருந்தீங்கன்னா இப்போது நீங்க எதிர்பார்த்த சலுகைகளானது மற்றவர்களிடம் இருந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியில இருப்பீங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே சின்ன சின்ன விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருந்துட்டு வந்தா முழுமையான நல்ல பலனை பார்த்தீங்கன்னா நீங்க பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளலாங்க. மேலும் இந்த ஒரு பாம்பு விழுங்கக்கூடிய இந்த ஒரு நேரமானது சூரியனை பழிவாங்கக்கூடிய நேரமானது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு 70% சாதகமாக இருக்க போகுது என்றே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் 2ல இருந்து அக்டோபர் 17 வரைக்கும் கணக்கு வைத்து பார்க்கும்போது October 2, October 5, October 8, October 11, October 14 மற்றும் அக்டோபர் 17 கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்களில் எது வேண்டுமென்றாலும் நீங்கள் தொடங்கலாம். அதில் உங்களுக்கு முழுமையான சாதகமான நல்ல பலன்களானது கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாகவும் விநாயகருக்கு நெய் தீபம் ஏற்றுவதன் மூலமாகவும் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இன்னுமே அதிகப்படியான நன்மைகளானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ எளிமையாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. இந்த பரிகாரங்களை செய்துட்டு வருவதன் மூலமாக நமக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு பாசிட்டிவிட்டியும் கிடைக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாகவே நம்ம எல்லா விஷயங்களிலுமே முழு முதற் முயற்சியோடு ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்ம செயல்படுத்திட்டு வருவோங்க.
அதன் மூலமாக நமக்கு முழுமையான வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே நமக்கு அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூரிய கிரகணத்தின் மூலமாக துலாம் ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதே போல் கிரகணமானது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு செல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல்லை வைத்து எங்களுக்கு பிடித்து இருந்த கிரக தோஷங்கள் பீடைகள் எல்லாமே நீங்கி எங்களுக்கு நல்லாசியை தர வேண்டும் என்று அந்த விநாயகரை பரிபூரணமாக வழிபாடு செய்து கொண்டு 3 முறை தோப்பு கரணம் போட்டு வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.